அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நபிகளார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரியதொரு அன்பளிப்பு, அதாவது மிகப்பெரியதொரு வேதம் என்றால் அது அல் குர்ஆன் வேதமாகும். இந்த அல் குர்ஆன் வேதத்தை ஓதுவதற்கென்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நபிமொழிகளை எமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நபி அவர்கள் கூறுகின்ற பொழுது, யாரொருவர் இந்த குர்ஆனை பிறருக்கு கற்றுக் கொடுக்குகிறாரோ அவர்தான் மிக சிறந்தவர் என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த குர்ஆனுடைய விடயத்தில் மகிமையும் அந்தஸ்தும் நிரம்பியிருக்கிறது. இன்று சிறு வயதில் பலர் குர்ஆனை ஓதி முடித்து அதை அப்படியே குர்ஆனை தூக்கி எறிந்துவிட்டு அவர்களின் ஏதோ ஒரு மனோ இச்சையின் பிரகாரம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இப்படிப்பட்டவர்கள் ரமதானுடைய மாதம் வந்தால் மட்டுமே ஓரிரு வசனங்களை ஓதிவிட்டு முடித்து விடுவார்கள். ஆனால் அண்மையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி பலரை கண்கலங்க வைத்திருக்கிறது. ஒரு வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு கிடைக்கும் ஓய்வு நேரத்தை எப்படியாவது அல் குர்ஆனில் கழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையோடு அல் குர்ஆனை சுமந்து கொண்டு வருகின்றாள் இந்த பெண்மணி. அவளுக்கு கிடைக்கும் நேரத்தில் அந்த குர்ஆனை எடுத்து அதனை ஓதிக் கொண்டிருக்கிறாள். இவளுடைய ஓதலானது அங்கு உள்ள ஒரு சிலரை கவனத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. அங்கு இருந்த ஒரு சகோதரர் தான் இந்த பெண்மணி செய்த ஒரு நல்ல காரியத்தை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்திருக்கிறார். குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் பலராலும் பகிரப்பட்டு வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே குர்ஆன் என்பது அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடியதும் அனைவரையும் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியதுமாக இருக்கிறது. ஆகவே குர்ஆனை ஓதுவோம், நன்மைகளை எமக்கென்று சேர்த்துக் கொள்வோம். அல்லாஹ் அனைவருக்கும் போதுமானவன்.